Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். மொலிசான்னு சொல்லிட்டு பர்மாவில் ஃபேமஸான ஒரு ட்ரிங்க் எப்படி செய்யலான்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதன் கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொரு ஜாரில் ஒரு அரை முடி தேங்காவை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் தேங்காய் பால் 2 கப் அளவுக்கு வரக்கூடிய தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பேனில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதன் கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கெட்டியான பதம் வர வரைக்கும் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த கெட்டியான பதம் வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அடுத்தது ஒரு பவுலில் இந்த மாதிரி ஐஸ் கியூப்ஸை சேர்த்துட்டு இதன் கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை இது போல சீவல்ல சீவிக்கலாம். இது சீவும் போது நம்மளுக்கு நல்லா சின்ன சின்னதா ஒரு த்ரெட்டு போல நம்மளுக்கு கிடைக்கும். இதோ இந்த மாதிரி இது சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். அடுத்தது நான் இன்னைக்கு ஒரு நைட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 to 7 ஹவர்ஸ்க்கு பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சிருந்தேன். 2 கரண்டி அளவுக்கு ஊற வச்ச பாதாம் பிசினை சேர்த்துடலாம். அடுத்தது இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த அரிசி மாவு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது 2 கரண்டி அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து இதுக்கு மேல உங்களுக்கு தேவையான நட்ஸோ இல்ல ஐஸ் கியூப்ஸோ சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான மொல்லிசா ட்ரிங்க் பக்காவா தயாராகிடும். பர்மால இந்த ட்ரிங்க் வந்து ரொம்பவே ஃபேமஸான ட்ரிங்க்குங்க. ஸோ கண்டிப்பா இந்த ட்ரிங்கை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா.